காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் நாற்பத்தி ஆறாவது ஆண்டு ஸ்ரீ கந்தசஷ்டி வேத பாராயணம் சங்கராச்சாரியார் சுவாமிகள் அனுகிரகத்துடன் துவங்கியது. காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் பரிபூரண ஆசியுடன் கிருஷ்ண வேத மூல நித்திய பாராயண ட்ரஸ்ட் சார்பில் நாற்பத்தி ஆறாவது ஆண்டு ஸ்ரீ கந்தசஷ்டி வேத பாராயணம் துவங்கியது. இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறவுள்ள இந்த வேத பாராயணத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட வேத விற்பனர்கள் கலந்து கொண்டனர். அனுதினமும் மூன்று முறை மூன்று வேளை வேத பாராயணம் நடைபெறும். உலக மக்கள் நன்மைக்காகவும் நோய் நொடியின்றி வாழ்வு பெறவும் அனைத்து ஜீவராசிகளும் ஆரோக்கியமாக வாழ்வு பெறவும் வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டியும் இந்த வேத பாராயணம் மகா சுவாமிகளின் அனுகிரகத்துடன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கிருஷ்ண யஜூர் வேத மூல நித்திய பாராயண ட்ரஸ்டின் ட்ரஸ்டுகள் ஸ்ரீ டி எஸ் சந்திரசேகரன், ஸ்ரீ ஆனந்த கணபாடிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் சங்கரமடத்தின் மேலாளர் சுந்தரேசையர், நிர்வாகி கீர்த்திவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சொல்லிடலாமாம்மா?
நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர. ரொம்ப பவித்திரமான தினத்தில் இன்றைய தினம் ஸ்கந்த சஷ்டி உற்சவ வேத பாராயணம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆறு நாளைக்கு மகாபெரிவாளுடைய அதிஷ்டானத்தில் இந்த வேத பாராயணம் நடக்கிறது. இந்த ஸ்கந்த சஷ்டி உற்சவ வேத பாராயணமானது மகாபெரிவாளால் ஆரம்பிக்கப்பட்ட வேத பாராயணம். காஞ்சி மகாபெரிவா நாற்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி வைத்தீஸ்வரன் கோவிலில் இந்த வேத பாராயணத்தை ஆரம்பித்தார்.
உலக நன்மைக்காக, குடும்ப க்ஷேமத்துக்காக இந்த ஸ்கந்த சஷ்டி உற்சவ புண்ணிய காலத்தில் சுப்பிரமணிய சுவாமி அவருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் கிடைக்கணும். முக்கியமாக தையல்நாயகி சமேத வைத்தீஸ்வர சுவாமியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சங்கல்பம் பண்ணி இந்த வேத பாராயணம் நாற்பத்தாறு வருஷம் முன்னாடி அந்த வைத்தீஸ்வரன் கோவில் சந்நிதியில ஆரம்பிக்கப்பட்டது. பிரம்மஸ்ரீ மெலட்டூர் கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் அவர்தான் இந்த வேத பாராயணத்தை ரொம்ப வருஷ காலம் நடத்தின்னு வந்தார். காஞ்சி காமகோட்டி பீட்டாதிபதி ஜெகத்குரு அறுபத்தொம்போதாவது பீட்டாதிபதியான ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் புதுப்பெரிவா அந்த பாராயணத்தை டூ தௌசண்டில் ரெண்டாயிரத்தில் மகா பெரிவாளுடைய அதிஷ்டானத்தில் இந்த ஸ்கந்த சஷ்டி பாராயணத்தை இங்கே ஆரம்பித்தா. அவ்வளோ தூரம் போய் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், இங்கே நடத்துங்கோ, பெரியவா சந்நிதியிலே நடத்துங்கோ, வைத்தீஸ்வர ஸ்வரூபமாக மகா பெரியவா இருக்கா, இந்த சந்நிதியில் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி எங்களுடைய குருநாதர் பிரம்மஸ்ரீ வேதபாஷ்ய ரத்னம் சுப்பிரமணிய கணபாடிகள் அவருடைய தலைமையில் இந்த வேத பாராயணம் ரெண்டாயிரத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அதிலிருந்து விடாமல் அனுசியூதமாக இருபத்தஞ்சு வருஷமாக நடந்து வந்துட்டுருக்கு. புதுப்பிரிவாளுடைய ஆசீர்வாதம், மகாபெரிவாளுடைய ஆசீர்வாதம் ரொம்ப விமர்சையாக வருஷா வருஷம் நடந்துட்டுருக்கு. அதில் சாட்சாத் பரமேஸ்வர ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவா பாலுப்பெரிவா இந்த தர்மத்தை நன்னா அபிவிருத்தி பண்ணணும், வேத சம்ரக்ஷணம் லோக சம்ரக்ஷணம். இந்த புண்ணிய காலத்தில் ஸ்கந்த சஷ்டி உற்சவ புண்ணிய காலத்தில் நிறையா வைதிகா வந்து கன கணபாடிகள்லாம் வந்து வேத பாராயணம் பண்ணணும்னு பெரியவா சொல்லி, அப்போல்லாம் ஒரு ஆறு பேர் பத்து பேர் தான் பாராயணம் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தில் பெரியவாளுடைய ஆசீர்வாதம், முக்கியமாக புது பெரிவாளுடைய ஆசீர்வாதம். நான் மகாபெரிவா ஆரம்பித்தா புது பெரியவா வைதிகால உற்சாகப்படுத்தினான், நிறையா சம்பாவனை எல்லாம் கொடுத்து அவளுக்கு திரவியங்கள்லாம் கொடுத்து இதை என்ன அபிவிருத்தி பண்ணினா அவளுடைய ஆசீர்வாத பலம் பத்து இருபது இருபது முப்பது முப்பது நாற்பதுன்னு போய் இப்போ அறுபது கணபாடிகள் இந்த வருஷம் வேத பாராயணம் பண்றா. பாலப்பெரிவா ரொம்ப உற்சாகப்படுத்தி எங்களை இந்த வேத பாராயணத்தை நடத்தி வச்சுட்டு இருக்கா. இதெல்லாம் எதுக்காக பண்றதுன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும், சந்தோஷத்தோடு இருக்கணும், சகாலத்துல எல்லாருக்கும் வித்யாபியாசம், குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, நல்ல ஞானம், நல்ல ஆயுசு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யங்கள், அதே போல் நல்ல சகாலத்துல உத்தியோகங்கள், ஸ்திரமான உத்தியோகம், நிரந்தரமான உத்தியோகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
சகாலத்தை எல்லாருக்கும் விவாகம், கல்யாணங்கள் நல்லபடியாக நல்லா நடக்கணும். குடும்பத்துல எல்லாரும் அந்யோன்ய ஐக்கமத்தியத்தோடு இருக்கணும், சந்தோஷத்தோடு இருக்கணும். அப்புறம் குழந்தை புத்திர பிராப்தி, எல்லாருக்கும் புத்திர பிராப்தி கிடைக்கணும். அதுக்காக பண்ணக்கூடிய இந்த வேத பாராயணம். அதுலேயும் முக்கியமா இந்த பாராயணத்தை கலந்துட்டு இந்த பிரசாதத்தை ஸ்வீகரிச்சால் தீர்மானமா புத்திர பிராப்தி தீர்மானமா உண்டு. ஏன்னா சுப்பிரமணிய சுவாமியோட அஷ்டோத்திரத்துல ஒரு நாமாவளி வருது, வம்ச விருத்திகராய நமஹா. சுப்பிரமணிய சுவாமி பிரீத்திக்காகவும் வைத்தீஸ்வர சுவாமி பிரீத்திக்காகவும் இந்த தர்மம் நடக்கிறது. அதனால சகாலத்தை அவாவாளுக்கு கல்யாணம் ஆகி புத்திர பிராப்தி அது கிடைக்கும். அதோடு கூட எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். தேஜோ லக்ஷ்மியாதி சகல சாம்ராஜ்யாபிவிருத்தியர்த்தம் சாஸ்திரம் சொன்ன பிரகாரம் இந்த மாதிரி எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும், மனசாந்தி, மனசந்தோஷம், ஸ்ரத்த, பக்தி, நம்பிக்கை, விஸ்வாசம், அந்யோன்யம், ஐகமத்தியம், இதெல்லாம் சேர்ந்தது சனாதனம், சனாதன தர்மம். சனாதன தர்மத்துக்கு மூலாதாரமா இருக்கிறது வேதம். அந்த வேதத்தை மகாபெரிவாளுக்கும் சுப்பிரமணிய சுவாமிக்கும் வைத்தீஸ்வர சுவாமிக்கும் உலக நன்மைக்காக நாங்கள் அறுபது கணபாடிகளும் சமர்ப்பணம் பண்றோம் இந்த வருஷம். எல்லாரும் சௌக்கியமா இருந்து இந்த தர்மத்தை நல்லா அபிவிருத்தியாகி எல்லாரும் க்ஷேமத்தோடு இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர. நடந்துட்டு இருக்கு. இந்த வேத பாராயணத்துக்கு ட்ரஸ்டியா எங்களெல்லாம் பெரியவா நியமிச்சிருக்கா. முதல் ட்ரஸ்டியா இருக்கக்கூடியவர் சந்திரசேகர் மாமா. இவர் வந்து இந்தியன் பேங்க்ல மேனேஜராக இருந்து பெரியவாளுக்கு நிறைய கைங்கரியம் பண்ணியிருக்கார். அதோட கூட மெலட்டூர் கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் சொன்னேனே, அந்த மெலட்டூர் கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகளுக்கு நிறைய தர்ம காரியங்கள்லாம் அவ பண்ணி கொடுத்துருக்கா. அவளுடைய குடும்பங்கள் அவ மெயின் ட்ரஸ்டியாக இருக்கா. பெரியவா பால பெரியவா அடியனையும் ட்ரஸ்டியாக நியமித்து இந்த காரியக்கிரமத்தை நடத்துறதுக்கு பெரியவா உத்தரவு பண்ணியிருக்கா. அதன் பிரகாரம் நாங்கள்லாம் இருந்து இந்த காரியக்கிரமத்தை நல்லா நடத்தின்னு இருக்கோம். அதோடு கூட சந்திரசேகர் அவரும் எங்களுக்கு கூட ஒத்துழைப்பு கொடுத்து எல்லா விதமான சௌகரியங்களும் அவர் பண்ணி கொடுத்துட்டுருக்கார். பெரியவாளோட ஆசீர்வாதத்தில் இந்த தர்மம் அபிவிருத்தியாகி எல்லாரும் க்ஷேமத்தோடு சௌக்கியத்தோடு இருக்கிறதுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர.